Thadayam News நேயர்களே வணக்கம். தமிழ்நாடு தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது. தலைவர்கள் நாடெங்கும் தன்னுடைய சூறாவளி சுற்றுப்பயணத்தை தொடங்கி நடத்தி வருகிறார்கள். நம்முடைய கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் திமுக காங்கிரஸ் கட்சியுடைய கூட்டணி வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளராக சிவக்கொழுந்து போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி சார்பில் மணிவாசகனும் பாஜக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளர் தங்கர் பச்சானும் போட்டியிடுகிறார்கள். இதில் தங்கர் பச்சானுக்கும் வே மணிவாசகனுக்கும் தேர்தல் களம் புதிது. திரைப்படத்துறையில் பல பாடங்களை படித்து வெற்றிப்படியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இயக்குனர் தங்கர் பச்சானுக்கு பாமக மேடையினுடைய அரசியல் களம் புதிது. அதை போல கல்வித்துறையில் ஆசிரியர் பணியை தொடங்கி தலைமை ஆசிரியர் பணி வரைக்கும் சிறப்பாக பணியாற்றி ஓய்வு பெற்ற திரு மணிவாசகன் அவர்களுக்கும் இந்த தேர்தல் களம் புதிது. அதே நேரத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளராக போட்டியிடுகிற டாக்டர் விஷ்ணு பிரசாத்துக்கு இந்த களம் பழையது. அதே போல தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்தும் அரசியல் தேர்தல் களம் அவருக்கு பழக்கப்பட்ட ஒன்று. இதில் என்ன ஒரு வித்தியாசம் என்று சொன்னால், நம்முடைய கடலூர் தொகுதியை சேர்ந்தவர்தான் சிவக்கொழுந்து. மணிவாசகமும் மண்ணின் மைந்தர். தங்கர் பச்சான் சென்னையில் வசித்தாலும் அவரும் இந்த மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தர். ஆனால் காங்கிரஸ் வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் வேறு மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு இந்த கடலூர் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய சூழ்நிலையில் இந்த பரபரப்பான ஒரு தேர்தல் களம் என்பது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி இந்த மூன்று கட்சி வேட்பாளருக்கும் தான் ஒரு மும்முனை போட்டி நிலவுகிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டில் அது நான்கு முனை போட்டியாக எடுத்துக்கொள்ள முடியாது. அது மும்முனை போட்டிக்கு வெளியே தான் நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு இருந்து வருகிறது.
பாமக வேட்பாளர் இயக்குனர் தங்கர் பச்சான் அறிவிக்கப்பட்டவுடன் பல பாட்டாளி சொந்தங்கள் மன வருத்தத்தில் இருந்தாலும் கூட கட்சியினுடைய தலைமை சொல்லிவிட்டதே என்ற ஒரே காரணத்திற்காக அவருக்கு ஆதரவாக உண்மையாகவும் இன்றைக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குள் இன்னொரு நெருடல் என்று சொன்னால் டாக்டர் அன்புமணி, பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களினுடைய மைத்துனர் தான் இன்றைக்கு எதிராக போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்கள். டாக்டர் ராமதாஸ் ஐயாவே விருத்தாசலம் மேடையிலே சொல்லிவிட்டார், சொந்தம் என்ன பந்தம் என்ன என்று பாடலை பாடி எங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது என்று அவர் சொல்லிவிட்டார். தலைவர் சொன்னது பிறகுதான் இன்றைக்கு பாமக தொண்டர்கள் உண்மையாகவே தங்கர் பச்சானுக்கு மனப்பூர்வமாக இது நாள் வரைக்கும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த கூட்டணியில் பாஜக பா வைட்டமின் அதிகமாக இருந்தாலும் கூட, ஒரு செல்வாக்கான கட்சியாக இருந்தாலும் கூட, தங்கர் பச்சானுக்கு தேர்தல் களம் புதிது இருந்தாலும் கூட்டணி அவருக்கு மைனஸாக இருக்கிறது. பணம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட கூட்டணியினுடைய குறைபாடு காரணமாக அவர் வெற்றிக்கனியை பறிப்பாரா என்பது சந்தேகம் சந்தேகமாகத்தான் இருக்கிறது. அதே போல அதிமுக கூட்டணியிலே போட்டியிடக்கூடிய தேமுதிக மாவட்ட செயலாளர் திரு சிவக்கொழுந்து அவர்கள் மறைந்த நடிகர் விஜயகாந்தனுடைய குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவர், நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர். இருந்தாலும் கூட தேமுதிகவிலே இருக்கக்கூடிய சில கோஷ்டி பிரச்சனைகள் காரணமாக ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தலைமையினுடைய உத்தரவுப்படி அவர்களும் இன்றைக்கு முரசுக்கு ஆதரவாக தீவிரமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வைட்டமின் பா சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. சிவக்கொழுந்தும் சொல்லிக்கத்தக்க அளவில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. ஆகவே அந்த கூட்டணியிலும் கூட்டணி மைனஸாக இருக்கிறது, அவர்களுக்கு பணமும் மைனஸாகத்தான் இருக்கிறது. இந்த இரண்டு வேட்பாளர்கள், அதாவது சிவக்கொழுந்தும் நம்முடைய இயக்குனர் தங்கர் பச்சான், இந்த இரண்டு பேரையும் விட திமுக கூட்டணியிலே போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் திரு டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் அரசியல் பாரம்பரியமிக்க ஒரு செல்வாக்கு மிக்க குடும்பத்திலே வந்திருக்கக்கூடியவர். அவருக்கு அரசியல் பலம் அதிகம், பணபலம் அதிகம், சொந்த செல்வாக்கு அதிகம், கூட்டணி பலம் அதிகம். திமுகவினர் கடுமையாக அவருக்கு பணியாற்றி வருகிறார்கள். ஆங்காங்கே காங்கிரஸ் கட்சியினர் சொற்பமாக இருந்தாலும் கூட அவர்களும் தங்கள் ச சக்திக்கு உட்பட்ட வகையிலே கை சின்னத்திற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகிறார்கள்.
அண்மையில் நடைபெற்ற தேர்தல் செயல் வீரர்கள் கூட்டத்தில் அமைச்சர் பன்னீர்செல்வத்தை பார்த்து அவரிடத்தில் நான் சரணாகதி அடைந்து விட்டேன், அவர் என்னை வெற்றி பெற செய்து விடுவார் என்று அவர் ஒரு வார்த்தையை, ஒரு சொற்றாடலை பயன்படுத்தியிருக்கிறார். அது ஒரு பக்கம் அந்த தரப்புக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட பன்னீர்செல்வத்தினுடைய எதிர்த்தரப்புக்கு சற்று மன வருத்தத்தை கொடுத்திருக்கிறார். இது என்ன ஒரு வித்தியாசம் என்று சொன்னால், அமைச்சர் கணேசன் இருக்கிறார்ல, அவருடைய மேற்கு மாவட்டத்திலே நெய்வேலி, பண்ருட்டி தொகுதி, விருதாசலம் தொகுதி, திட்டக்குடி தொகுதி ஆகிய நான்கு தொகுதிகள் இருக்கிறது. அமைச்சர் பன்னீர்செல்வம் இருக்கக்கூடிய கிழக்கு மாவட்டத்திலே கடலூரும் குறிஞ்சிப்பாடு இந்த இரண்டு தொகுதிகளும் இருக்கிறது. இரண்டு அமைச்சர்களும் கூட்டணி கட்சி வேட்பாளரான டாக்டர் விஷ்ணு பிரசாத் வெற்றி பெற வேண்டும் என்பதிலே கடுமையான முனைப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். விருத்தாசலம் நகரத்தை பொறுத்தவரையிலே நகரமன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் அதற்கான பிரச்சாரத்தை தீவிரமாக முன்னெடுத்து வருகிறார். தன்னுடைய பணத்தையும் செலவழித்துக் கொண்டு வருகிறார். பல திமுக நண்பர்களிடத்திலே பேசுகிற பொழுது, கட்சி இன்னும் எங்களுக்கு பணம் கொடுக்கவில்லை, காங்கிரஸ் கட்சியிலிருந்து இன்னும் பணம் வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். அங்கங்கே இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் அமைச்சர் கொடுக்கிற, இன்னும் மற்ற நிர்வாகிகள் கொடுக்கிற பணத்தை வைத்து தற்போது வரை தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். திமுக கூட்டணியிலே திமுகவின் மீது பொதுமக்கள் மத்தியிலே சில அதிருப்திகள் இருந்தாலும் கூட குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாலும் கடலூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கை கரையேறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இருப்பினும் கூட போக போக தெரியும், இன்னும் ஆங்காங்கே பறக்கும் படையினர் சோதனைகளை நடத்தி அமைச்சர்கள் வாகனத்தை சோதனை செய்வது, மற்ற நிர்வாகிகளுடைய வாகனத்தை சோதனை செய்வது, இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அப்பாவி வியாபாரிகளையும் பிடித்து சோதனை செய்து பணத்தை பறிமுதல் செய்வது வியாபாரிகள் மத்தியிலே ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கி வருகிறது. இன்னமும் அதிமுக கூட்டணியிலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர் சிவக்கொழுந்து அவர்களுக்கு பொருளாதாரம் சிக்கல் இருந்து வருகிறது. இன்னும் அந்த அதிமுக தலைமை இன்னும் போக போக எந்த அளவிற்கு வைட்டமின் பாவை இறக்கும் என்று தெரியவில்லை. இருப்பினும் கூட அதிமுக கூட்டணியிலே போட்டியிடக்கூடிய சிவக்கொழுந்தும் அவர்களும் பாஜக கூட்டணியிலே போட்டியிடக்கூடிய பாமக வேட்பாளர் தங்கர்பாச்சன் அவர்களும் என்னத்தான் பணத்தை இறக்கினாலும் கூட கூட்டணி பலம் காரணமாக, பணபலம் காரணமாக, அரசியல் செல்வாக்கு பலம் காரணமாக, அரசியல் பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்த டாக்டர் விஷ்ணு பிரசாத் இந்தியா கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போடுகிற வகையில் கை சின்னத்திலே வென்று வெளியேறுவார், கரையேறுவார் என்று இன்றைய நிலவரப்படி அவர் முன்னணியிலே இருந்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது இடத்திலே நம்முடைய அதிமுக கூட்டணி வேட்பாளர் சிவக்கொழுந்து இருக்கிறார். மூன்றாவது இடத்திலே பாஜக கூட்டணியிலே போட்டியிடக்கூடிய பாமக வேட்பாளர் இயக்குனர் திரு தங்கர் பச்சான் உள்ளார். தற்சமய நிலவரப்படி இந்த மூன்று பேருக்கும் தான் போட்டி நிலவி வருகிறது. மணிவாசகம் கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட சித்ரா வாங்கிய சுமார் சுமார் முப்பத்தி மூணாயிரம் வாக்குகளை அவர் அதைவிட கூடுதலாக வாக்குகளை பெறுவார். ஆனால் டெபாசிட்டை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அவருக்கு இந்த தேர்தல் களம் ஒரு பாடத்தை, படிப்பினையை கொடுக்கும் என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. இன்றைய அரசியல் சூழ்நிலைப்படி, இன்றைய அரசியல் தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்த மட்டிலே கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக கூட்டணி வேட்பாளரான டாக்டர் விஷ்ணு பிரசாத் முன்னிலையில் இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது சுற்றில் யார் எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பதை விரைவில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.